27 ஆண்டுகளாக ரவுடிகளை கதற விட்டவர். பணி ஓய்வு பெறும் நாளில் வந்த சஸ்பெண்ட் ஆர்டர். தமிழ்நாடு காவல்துறையின் encounter ஸ்பெஷலிஸ்ட் யார் இந்த வெள்ளதுரை? கல்லூரி பேராசிரியராக இருந்தவர் காவல்துறைக்கு செல்வோம் என்று ஒரு நாளும் நினைத்திருக்க மாட்டார். ஆனால் அப்போதிருந்த சூழல் அவரை காவல்துறை நோக்கி நகர்த்தியது. அந்த துறை மீது பெரிய ஈடுபாடு இல்லை என்றாலும் காவல்துறை சீருடையை அணிந்த பிறகு அந்த வேலையை நேசிக்க தொடங்கி இருக்கிறார் வெள்ளதுரை. காவல்துறை அதிகாரியாக முதன் முதலில் அவருக்கு ஒதுக்கப்பட்ட பணி புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூர் என்கிற பகுதியில் உதவி ஆய்வாளராக தன்னுடைய வேலையை தொடங்கிய அவர் அதன் பிறகு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டு திருச்சி மாவட்டத்துக்கு வருகை தருகிறார். அங்கேதான் அவருக்கு மிகப்பெரிய சவால்கள் காத்திருப்பது பின்னாளில் தெரிய வருகிறது. திருச்சி மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய வகையில் ரவுடிகள் நடமாட்டம் அதிகம் இருந்திருக்கிறது. பாலக்கரை காவல் நிலையத்தில் பணியாற்றி வந்தபோது கோசி ஜான் என்கிற ரவுடியை முதல் முதலாக என்கவுண்டர் செய்கிறார் வெள்ளதுரை. பணிக்கு சேர்ந்த 2 ஆண்டுகளில் என்கவுண்டரா? காவல்துறையில் இருக்கக்கூடிய பல உயர் அதிகாரிகளும் இவரை திரும்பி பார்க்கிறார்கள். காவல்துறை மீது இவருக்கு இருந்த ஈடுபாடும் அந்த சீருடை மீது இவருக்கு இருந்த மரியாதையும் காவல்துறை உயர் அதிகாரிகளின் கவனம் இவர் பக்கம் திரும்ப காரணமாக இருந்திருக்கிறது. அதன் பின்னர் சில ஆண்டு காலம் தொடர்ந்து தன்னுடைய பணியை செய்து வரக்கூடிய இவர் ஒரு கட்டத்தில் சென்னைக்கு மாறுதல் செய்யப்படுகிறார். தலைநகர் சென்னையில் ரவுடிகளின் அட்டகாசம் தலை விரித்து ஆடிக்கொண்டிருந்த நேரம் அது. சென்னையில் ayothikuppam veeramani என்கிற ரவுடி காவல்துறைக்கு பெரும் தலைவலியாக இருக்கிறார். ஒரு கட்டத்தில் அயோத்திக்குப்பம் வீரமணியை கைது செய்ய வேண்டிய சூழல். தன்னுடைய சக காவல் அதிகாரியோடு அவரை கைது செய்வதற்காக செல்கிறார். அங்கே நடந்த பிரச்சனை ஒரு கட்டத்தில் வெள்ளதுரையை துப்பாக்கியை எடுக்க வைக்கிறது. தங்களுடைய உயிரை தற்காத்துக் கொள்வதற்காக ரவுடி வீரமணியை தன் துப்பாக்கி குண்டுகளால் துளைத்தெடுக்கிறார் வெள்ளதுரை. மெட்ராஸையே ஆட்டி படைத்த ரவுடி வெள்ளதுரையின் துப்பாக்கி முனையிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. என்கவுண்டருக்கு பிறகு பல ரவுடிகளுக்கு வெள்ளதுரை என்கிற பெயரை கேட்டாலே அதிரக்கூடிய நிலை ஏற்படுகிறது. திருச்சி, சென்னை என்று அடுத்தடுத்து ரவுடிகளினுடைய கொட்டத்தை அடக்க இவர் எடுத்த நடவடிக்கைகள் காவல்துறையில் இவருக்கு செல்வாக்கை கொடுத்தது மட்டுமில்லாமல் ஆட்சியாளர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் நல்ல பெயரை பெற்றுத் தருகிறது. தமிழ்நாடு, கர்நாடகா என்று இரு மாநிலங்களில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது சந்தன கடத்தல் வீரப்பன். வீரப்பனை பிடிப்பதற்காக உருவாக்கப்பட்டிருந்த சிறப்பு படையில் விஜயகுமார் தலைமையிலான அந்த அணியில் முக்கியமான ஒரு பொறுப்பில் வெள்ளதுரை பணியமர்த்தப்படுகிறார். இதை கேட்டாலே குலை நடுங்கக்கூடிய ஒரு பொறுப்பு. காட்டிற்குள் சென்று மாறு வேஷத்தில் வீரப்பனை எப்படியாவது காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அப்படியான ஒரு திட்டத்தை விஜயகுமார் தீட்டியிருக்கிறார். அதற்கு அவர் தேர்வு செய்த அதிகாரி தான் இந்த வெள்ளதுரை. துணிச்சலான இவர் உயிருக்கு கொஞ்சம் கூட அஞ்சாமல் காவல்துறை தனக்கு ஒதுக்கிய பணியை மிக சிறப்பாக செய்து முடிக்கிறார். காட்டிற்கு உள்ளே சென்று வீரப்பனையும் அவரது கூட்டாளிகளையும் வேனில் ஆம்புலன்ஸில் அழைத்து வந்தது இவர்தான். அதன் பிறகுதான் தமிழ்நாடு அதிரடிப்படை வீரப்பனை சுட்டுக் கொன்றது. ஆபரேஷன் வீரப்பனில் வெள்ளதுரையினுடைய பணி மகத்தானது. அதற்காக தமிழ்நாடு காவல்துறையில் அவருக்கு டபுள் ப்ரமோஷன் வழங்கப்பட்டது. ayothikuppam veeramani, சந்தன கடத்தல் வீரப்பன் என்று இவருடைய துணிச்சலும் நேர்மையும் காவல்துறையில் இவரை அடுத்தடுத்த பணிகளுக்கு கொண்டு சென்றது. இப்படியாக சுமார் 27 ஆண்டுகள் தமிழ்நாடு காவல்துறையின் முக்கிய காவல் அதிகாரியாக பணியாற்றியிருக்கிறார். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னையை அடுத்த ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் தொழிற்சாலைகள் அதிகம் இருக்கக்கூடிய இடத்தில் ரவுடிகள் அட்டகாசம் அதிகமாக இருப்பதாகவும் தொழிற்சாலைகளில் தொழிலதிபர்களையும் மிரட்டி பணம் பறிப்பதாகவும் தமிழ்நாடு அரசுக்கு பெரிய புகார் வருகிறது. அந்த புகாரை கேள்விப்பட்டதும் அதை கட்டுப்படுத்துவதற்கும் அந்த பகுதியில் இருக்கும் ரவுடிசத்தை ஒழிப்பதற்கும் காவல்துறை தேர்வு செய்தது இதே வெள்ளதுரையை தான். அங்கே சென்றும் அவர் சிறப்பான முறையில் பணியாற்றியிருக்கிறார். இந்த சூழலில் தான் அவர் பணி ஓய்வு பெறுவதற்கு ஒரு நாள் முன்பு உள்துறை அமைச்சகத்திடமிருந்து அவருக்கு சஸ்பென்ஷன் ஆர்டர் வருகிறது. காவல்துறையில் சிறப்பான அதிகாரியாக பெயர் பெற்ற இவருக்கு திடீரென்று சஸ்பென்ஷனா என எல்லோர் மத்தியிலும் பரபரப்பாக பேசப்படுகிறது. ஆனால் முதல்வர் தலையிட்டு அந்த சஸ்பென்ஷன் ஆர்டரை ரத்து செய்கிறார். ஒரு பக்கம் வெள்ளதுரையினுடைய என்கவுண்டர்கள் பரபரப்பாக பேசப்பட்டாலும் ரவுடிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தினாலும் மனித உரிமை ஆர்வலர்கள் மத்தியில் வெள்ளதுரைக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது. காரணம், எந்த ஒரு குற்றத்திற்கும் சட்டத்தின் வழியில் தான் தண்டனை பெற்றுத்தர வேண்டுமே தவிர காவல்துறையினர் நாங்களே நீதி தருகிறோம், நீதி வழங்குகிறோம் என்கிற பெயரில் கையில் துப்பாக்கி எடுப்பது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல என பல மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வெள்ளதுரையை பொறுத்தவரையில் தவறு செய்பவர்களை தண்டிக்க வேண்டும், ஒரு குற்றவாளி தண்டிக்கப்படக்கூடாது என்பதைப் போலவே ஒரு குற்றவாளி தப்பித்தும் விடக்கூடாது என்கிற கொள்கையின் அடிப்படையில் தான் நான் பணியாற்றி வருகிறேன். காவல்துறையின் விதிகளுக்கு உட்பட்டு தான் நாங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறோம். எங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் வருகிற போதோ அல்லது மற்ற உயிர்களுக்கு பிரச்சனை வருகிற போதோ தான் அந்த சூழல் கருதி என்கவுண்டர் என்கிற நிலை ஏற்படுகிறது. தனிப்பட்ட முறையில் திட்டமிட்டு யாரையும் என்கவுண்டர் செய்வதில்லை என பல பேட்டிகளிலும் வெள்ளதுரை பதிவு செய்திருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறையில் பல உயர் அதிகாரிகள் பெரிதும் போற்றப்படுவார்கள். அப்படி 27 ஆண்டுகள் காவல்துறையில் பணியாற்றிய வெள்ளதுரை அண்மையில் ஓய்வு பெற்றாலும் காவல்துறை அதிகாரியாக அவர் இருந்தபோது அவர் எங்கெங்கு பணியாற்றினாரோ அந்த இடங்களில் எல்லாம் ரவுடிகளுக்கு பெரும் அச்சத்தையும் பொதுமக்களுக்கு பெரும் நிம்மதியையும் வெள்ளதுரை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்கிறார்கள் அந்த பகுதியை சேர்ந்தவர்கள்.